வணக்கம். கடற்கோள் தொடங்கி கொரோனா வரை மனிதனே அழிவின் காரணம். இனிவரும் எங்கள் வாழ்வதுவோ இடர்மிகு நரகத் துயரமன்றோ? வரைமுறை மீறும் தலைமுறைகள் வாழ்ந்ததாய் எங்கும் வரலாறுண்டோ? கனிமொழி சிந்தும் இயற்கையே உந்தன் பழிமொழி ஏற்ற துயரமன்றோ? விழிவழி பாயும் ஆற்றினிலே மானிடம் இங்கு மலருதே பார். பஞ்சபூதங்கள் பொறுமை கடந்ததால் பிரபஞ்சம் அமைதி கொள்ளுது பார். பிற உயிர்களை அஞ்சாது நாசம் செய்த நாம் அஞ்சி வீட்டினுள் ஒடுங்குறோம் பார். விஞ்ஞானத்தை வென்ற விதியது பார்த்தாயா? கண்ணாமூச்சி கொரோனாவின் கோரத்தை பார்த்தாயா? பணத்தை தேடி ஓடிய நாட்களிலே குணத்தை தொலைத்த சாபமிதா? மனிதம் மறந்த நவீனத்திற்கு பாடம் கொரோனாவின் பயிற்சி இதா? வாழும் வாழ்வை அனுபவித்து வாழ்ந்தவர் இங்கு எத்தனை பேர்? ஆசை கொண்ட நம் அபத்த வாழ்வின் எல்லையை எண்ணிட முடிவதுண்டோ மானிடா? பூலோகமானது மனித விலங்குக்கு மட்டுமே உரித்தான சொத்தல்ல, புரிந்தாக வேண்டும். இயற்கையை நேசிக்கும் உயிர்களாலேயே உலகின் இருப்பும் நிலையாகும் தத்துவம் இது. இனியாவது வாழ்க்கையை அனுபவித்து வாழ்ந்துவிட்டு போவோம் மானிடா. அளவுக்கதிக மாற்றத்தில் நாம் கொன்ற வளமானங்கள் எம்மை திரும்பி வஞ்சிப்பின் பிளவுற்ற நம் தொடுகை போல நாளை திடமற்ற நிலைத்திருப்பு தீர்க்கமானதன்றோ? குடிதண்ணீரை விற்கும் வியாபாரத்தை விட, அதை பெருமையாக கருதும் எளிய மனதை விட உடல் விற்கும் பரத்தை ஒழுக்கம் மேலானது. பிஞ்சு தேகத்தில் காமம் கொண்ட போதே காரணம் ஏதும் அறியாது கதறி மடிந்த ஓலத்தில் மானிட தர்மம் மரணித்து விட்டது அறிவாய். வன்புணர்வு வரைமுறை தாண்டிய போதே, சதை மோகத்தில் சிந்தை ஆடிய போதே கண்ணியம் கரை தாண்டி வீழ்ந்ததே காண்பாய். சாதி, மதம், பழிதீர்த்தல், பொறாமை, பேராசை, இழிசொல், சண்டை எல்லாமே சுயநலம் பெற்ற உலகமாய் இந்த அவனியில் மாறிய அறிகுறிகள் பார். மழையின்றி நிலை பேறேது உலகு. மழையை விட காடழிப்பே அவசியமானது. மணலை மட்டுமல்ல மலையையும் விட்டு வைத்தோமா? கட்டடக் காடுகள் உயர உயர அபிவிருத்தி என்று பிதற்றினோம். குறிஞ்சியோ கூனி குறுகி அழிந்தே போனாள். மனிதனல்லாத உலகில் முன்பிறப்பெடுத்த நுண்ணுயிர்கள் நிலைக்க நாம் தேவையில்லை. ஆனால் எமக்கோ அவைகளற்று வாழ்வேதும் கிடையாது. இதை அறிந்து கொண்டாக வேண்டும். விஞ்ஞானத்தால் பெற்ற வரங்களில் சிலவற்றையாவது நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். அசேதனப்படுத்திய கழனிப்பரப்புகள், வறண்ட தரிசுமேட்டு தொழிற்சாலைகள், செயற்கை சினைப்படுத்தல் வம்சம், மூத்த இன பயிர்களின் தொலைப்பு, இயந்திர இலகுபடுத்தல் வேளாண்மை, இயந்திர வாழ்வின் பரபரப்பு வாழ்க்கை, நஞ்சை உணவென உண்ணும் பேறு, மருந்தை தினசரி போசனமாக்கிய எங்கள் பண்பாடு, அந்தரங்கம் தெரியும் ஆடை பாரம்பரியம், அந்த புறம் தாண்டிய பாலியல் கோரங்கள், மாற்றான் மொழியை மெச்சும் மனது, மாற்றத்தில் தமது தனித்துவம் உணராமை, ஓசோனில் ஓட்டை போட்ட பெருமை, பாசம் மறந்த காசின் போதை மனது, கோழி முட்டையிலும் செயற்கை, மனித வியாபாரச் சந்தைகளின் வளர்ச்சி, தாயின் முலையறியாத மகவுகள், குழாய் குழந்தைகளை பெற்றெடுக்கும் வரம், உடல் உள பலமற்ற தலைமுறை, வாழ்வை உணரத் தெரியாத பகட்டு. நான் சொன்னவைகளை விட சொல்லாத சோதனைகள் பலவுண்டு இங்கு. கன்னலெழில் கொஞ்சும் இந்த உலகை மதிக்காத மானிடமே, உன்னை அழிக்கவே இயற்கையும் தன்னை மாற்றுது பார். நீ மாறாவிடில் தேறாது உன் நிலைத்திருப்பு. இறுதியாக ஒன்று சொல்கிறேன், பஞ்சபூதங்களின் முன்னின்று யோசி, உன் மெத்தத்தனமெல்லாம் வெறுமை என்பதை உணர்ந்து கொள்வாய். நன்றி. அடங்காப்பற்றிலிருந்து கலை இளவரசன் கலாநிதி Vanniyoor Senthooran.